கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கண்டவர் விண்டில விண்டவர் கண்டில நான் எல்லா உபதேசம் வாங்குறவங்களும் சொல்லுங்கிறேன், பப்ளிக்காகவும் கூட பேசுகிறேன். கண்டவர்னா காட்சி பார்க்கிறவர், சீக்கர். விண்டவர்னா வெற்றி பெற்றவர், அச்சுவர். அச்சுவாயிட்டார்னா அவர் பார்க்க மாட்டார். அச்சுவாயிட்டார்னா அச்சுவர் கனாட் பி சீக்கிங், பார்க்க முடியாது. சீக்கர் கனாட் பி அச்சுவர். பார்க்குறவர் வெற்றி பெற்றவர் இல்லை, வெற்றி பெற்றவர் பார்க்க மாட்டார் அப்படின்னு அர்த்தம். இந்த பார்க்குறவர் வெற்றி பெற்றவர் தான் கண்டவர் விண்டவர். விண்டவர்னா வெற்றி பெற்றவர், கண்டவர்னா காட்சியை பார்க்குறவர். இப்போ நீங்கள் காட்சியை கண்டதை பார்த்துட்டு அவர் கண்டவர் கிடையாது. ஒருத்தர் வந்து அனுமானை வந்து சதா சர்வகாலமாக நினச்சினுக்கிறார். ஓம் ஆஞ்சநேயாய நம, ம் பவபுத்ரா எத்திமகி, இது மாதிரிலாம் அது ஆஞ்சநேயத்துக்கு மந்திரம்லாம் இருக்கும், காயத்ரி மந்திரம்லாம் சொல்லினுக்கிறான்னு வச்சிங்களேன். ஆஞ்சநேயர் எதிர வந்து பேசுவார், தூங்குவார். ஆஞ்சநேயர் வந்து ஆலோசனை கொடுப்பார். யாருன்னா பொண்ணு போனால் ஆஞ்சநேயர் வந்து டக்குன்னு தலைமையில் டொக்குன்னு தட்டுவார். ஆமோ இப்போ ஆழ்வார்பேட்டை ஆண்டவா வெட்டியை போட்டு தாண்டவா. ஏன் ஆஞ்சநேயர் பக்தர், பஸ்கி குஸ்கியெல்லாம் எடுத்துன்னு நிற்பார். அவர் என்ன பண்ண மாட்டார். ஆனால் நிஜமாக அந்த கதையை போய் வச்சா ஒரு ஆள் இன்னொரு ஆள் பொண்டாட்டியை கூட சண்டை போட்டு இதுக்கு வர ஒருத்தன் துணை போய் மரத்தில் ஒளிஞ்சு வந்து விட்டாம்புன்றாங்க. ஆமாம், அந்த பக்கம் அந்த ஆஞ்சநேயர் கதை பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஆஞ்சநேயர் வேறு ஆஞ்சநேயர் போலுக்குது, இந்த ஆஞ்சநேயர் வேலைன்னு நினைக்கிறேன். அப்போ நான் பக்தியோடு இருக்கிறதுனால எனக்கு காட்சிகள்லாம் என்ன ஆகும்? ஒரு பொருளையே பார்த்துன்னுக்குறோம் அப்படின்னா விளக்கம் மட்டுமே பார்த்துன்னுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் எனக்கு அது மாதிரிலாம் நடந்தது. நான் சதா சர்வகாலமாக அந்த விளக்கு கொளுத்திட்டு அப்படியே பார்த்துன்னு இருப்பேன். முதல்லலாம் என்ன நடக்குது அப்படின்லாம் நேத்ரா இந்த மாதிரிலாம் பயிற்சியெல்லாம். அது மாதிரி எங்கே பார்த்தாலும் அந்த இது தெரியும், ஜோதி. ஓ இதுதான் பொழுது, ஆமாம் ஆடுனுக்கிற ஜோதி, ஆமாம் அம்பலத்து ஆடு, இன்னும் தெரில எனக்கு அதெல்லாம். ஆமாம் மறந்துட்டேன். ஆமாம் போய் இப்போ பேசின போது மறந்துடுவேன் திடீர்னு, யாரு என்னன்னா எனக்கே தெரியாது. ஓ யாரோ ஒருத்தர் என்னவோ சொன்னாங்க பொழுது என்னன்னு தெரில. எங்கே பார்த்தாலும் பாதி பாதின்ட்டு, ம் ம் பாதி பாதி எங்கே பார்த்தாலும் அதுவே தெரியும். அப்போ நீங்கள் எதையே முறைச்சி பார்த்தீங்களா, அதுவே என்ன பண்ண எங்கே பார்த்தாலும் தெரிஞ்சுன்னே இருக்கும். எனக்கு சும்மா ஒரு மழையெல்லாம் தெரிஞ்சால் கூட வேறு மாதிரி தான் தெரியும். ஆமாம், இம்மு பக்கத்தில் ஊ போட்டுங்க, மழை பார்த்தோன்னே எனக்கு அப்படி தான் தெரியும். எனக்கு உங்களுக்கு நீங்கள் நல்லவங்கள உங்களுக்கு அப்படிலாம் தெரியாது. இந்த மழை அப்படி வந்து இப்படி இருக்கும்ல.
ஆமாம், இந்த உதயசூரியன் சின்னல ரெண்டு கோடு போட்டிருப்பாங்களே, உங்களுக்கு எப்படி தெரியும்? எனக்கு தெரியாது, யாரோ பார்த்து எட்டி பார்க்குற மாதிரி இருக்கும். ஆமாம், நிலா முகம்னு சொல்லிட்டாங்களா இல்லையா? ஆமாம், பத்துன்னு பார்த்தா அங்கேருந்து கேமரா வச்சு எங்கே இருக்கா? நீங்கள் பம்பரம் ஓட்டுங்கிற இடத்துல வந்து கேமரா வச்சு பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். உடனே இந்த கண்டவர் விண்டவர்னு இது மாதிரிலாம் பார்த்துட்டு அப்புறமா இதுதான் இதுன்னா நான் என்ன பண்ண முடியும்? இது சக்கரை சுத்துது, இதெல்லாம் வந்து என் மூளை செய்கிற தந்திரம். இதெல்லாம் என் மூளை செய்கிற தந்திரம். ஒருத்தர் சொல்லவே சொல்லிட்டான், காளி நியூடாக வந்தாங்க. ம் ஆமாம், அகோரி ஆயிட்டார் அவர். அப்போ வந்து அந்த காலத்துல இந்த காலத்துக்கும் ட்ரெஸ்ஸே கொடுக்காம இருக்கிறாங்க பொழுது அவங்களுக்கு. மேலோகத்தில் ட்ரெஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். நம்மளால் யாருன்னா அனுப்பணும் இங்கேருந்து திருப்பூர் கோயம்புத்தூரில் போயிட்டு எப்பா எக்ஸ்போர்ட்டர் அங்கே என்ன பண்ணுங்க மேலே. ஆமாம், நிறைய பேர் ட்ரெஸ் இல்லாமல் சுற்றிங்கிறாங்க. நீங்கள் சதா மேலே நாட்டுக்கு அனுப்பிச்சிக்கிறீங்க, மேலே கொஞ்சம் அனுப்புங்க. மேலே அனுப்புறதுக்கு நம்மளுங்கிறானுங்க. நெய்யை வலிச்சுட்டு அதை போட்டான்னு வச்சுக்கோ, மேலே போயிடும். ஆமாம், முறுக்கு அதசு இதெல்லாம் போட்டு என்ன பண்ணுவானுங்க? ஆமாம், சுக்ராய நம்ம என்னன்னா சுக்கரனுக்கு போயிடும். ஆதித்தா எச சோமா எச மங்களா எச புதா எச சுக்ரா எச அப்படின்னா அதுதானே. சனி குரு பயிற்ச ராகுவே கேதுவே நம்மான்னு வச்சுக்கோ. ஆமாம், பட்டு புடவை கீழே போட்டுன்னா அங்கே போய் மேலே போய் சறுக்குன்னு போய் சேர்ந்தோம். இது நம்ம அனுப்புறதுக்கெல்லாம் இங்கே நிறைய விஷயம்லாம் இருக்குது. அங்கே இங்கே வந்து நெருப்பு எடுத்துன்னு அங்கே போய் என்ன பண்ணோம், எடுத்து போய் டெலிவரி பண்ணுறோம், இமிடியேட் பார்சல் சர்வீஸ். ஆமாம், அதுக்கு நெய் கட்டையெல்லாம் வச்சுன்னு ஊற்றி தொப்புள் கீழே போய் வேஷ்டி கட்டி வாட்சை மட்டும் கட்ட மாட்டோம், ஃபோனை மட்டும் தூரம் வைக்க மாட்டோம், சொருவிப்போம். பார்த்துருக்கீங்களா? ஆமாம், சொல்லுங்கோ சொல்லுங்கோ சொல்லுங்க. அப்போல்லாம் மட்டும் தமிழ் சொல்லுங்கோ, ஐநூறுரூபா கொடுங்க, ஆயிரம் ரூபாய் கொடுங்க, தட்சணை வைங்க, வாழைப்பழத்தினவங்க தட்டு வைங்க, இதெல்லாம் தமிழ். மற்றதெல்லாம் அந்நிய பாஷை தான். ஏன்னா அதெல்லாம் அந்நிய பாஷையில் பேசினா நமக்கு புரியாது. புரியுதா? இப்போ கண்டவர் விண்டவர்னா என்ன நினச்சிக்க கூடாது. நீ பார்க்குற காட்சி மூளை செய்கிற பிம்பமாக இருக்கும். நம்ம எந்த பொருளையுமே எப்படி பார்க்குறோம் அப்படின்னா நம்ம மனதை கண் மனதின் கண் கொண்டு பார்க்குறோம், அதுக்கு மீனிங் பண்ணுறோம். கக்கான்னு எழுதி ஒரு குழந்தை எழுதி வச்சிருந்தா கூட நம்ம காக்கான்னு படிப்போம். அது என்ன எழுதியிருக்கான்? கக்கான்னு எழுதியிருக்கோம். நம்ம எப்படி படிப்போம்? ஏன் பழகிச்சு. அது மாதிரி போட்டாவே அது என்னதான்? ஆமாம், கக்கா கையில் பட்டுச்சு அப்படின்னு காக்கா கையில் பட்டுச்சுன்னு அம்மா விட்டுருவா. புரியுதா? சௌகரியத்துக்கு தான் நம்ம பார்க்குறோம். அது மாதிரி விண்டவர்னா நீங்கள் சௌகரியத்துக்கு பார்க்கறது இல்லை, காட்சி பார்க்காம இருக்க முடியும். சரியா? அதுக்கிடையில் இது வர கூத்தெல்லாம் என்ன பண்ணுங்க, அனுபவிச்சு கிராஸ் பண்ணி மேலே வாங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.